கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல் எறும்பு ஆதி ஒன்று இன்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டுளே நம்மாழ்வார் திருவாய்மொழி நற்குணங்களை கற்க விரும்புபவர்கள் ராமனைத் தவிர வேறு யாரிடம் அவற்றை கண்டு கற்க முடியும் பிரம்மதேவன் படைத்த அயோத்தியில் புல் எறும்பு தொடங்கி சராசரம் அனைத்தும் முயற்சி ஏதும் அவசியம் இல்லாது நற்குணங்களை பெற்றிருந்த நல்லவா எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா ஆரு போன அத்தியாயத்துல ராமர் எல்லாம் ஏதோ விதியோட விளையாட்டுப்படி தான் நடக்குது விதிய வெல்ல யாரால முடியும் அப்படின்னு சொன்னதை கேட்டப்போ லக்ஷ்மணனுக்கு அத கேட்கவே பிடிக்கலன்னு பார்த்தோம் இல்லையா அவன் தொடர்ந்து ராமனோட கோபத்தோட வாதம் பண்றான் அண்ணா தீரம் மிகுந்த உன்ன மாதிரி ஒரு ஆள் தர்மத்தை சரியா புரிஞ்சுக்காம ஒரு கோழைய மாதிரி விதி மேல பழியை போட்டுட்டு ஒதுங்கலாமா அந்த கைகேயும் தசரதரும் ஏதோ தங்களோட வார்த்தையை காப்பாற்றுறது தான் பெரிய தர்மம் அப்படிங்கிற மாதிரி சாதவும் நல்லவனுமான ஊங்கிட்ட சாமர்த்தியமா பேசுகிறாங்க தங்களோட சுயநலத்தை சாதிக்க பாக்குறாங்கன்னு உனக்கு புரியலையா எனக்கு என்ன தோணுதுன்னா இன்னைக்கு இவங்க சொல்ற தீர்மானம் எல்லாம் முன்னாடியே எப்போவோ எடுத்தாச்சுங்கிறது தான் உன்னை தவிர வேற யார் ராஜாவா வரதையும் நம்ம நாட்டு மக்கள் ஏற்கவே மாட்டாங்க அதனால் கைகேயை சொல்கிற பேச்சு கேட்ட ஆடுற தசரதர் சொல்கிறதையெல்லாம் நீ கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது உன் வீரத்துக்கு அது அழகும் கிடையாது நீ விதிப்படி நடக்குது அது இதுன்னெல்லாம் பேசுகிற கோழைங்களும் பயந்தாங்குழிங்களும் தான் அப்படி பேசுவாங்க மனித முயற்சியில் நம்பிக்கை இருக்கிறவங்கள விதியால் ஒன்றும் பண்ண முடியாது விதியை மனுஷன் தன்னோட முயற்சினால் முறியடிக்க முடியும்னு இன்னைக்கு நானே நிரூபித்து காட்டுறேன் உன் தலையில் ராஜாவுக்குரிய மணிமுடியை நான் ஏற்றி அந்த விதியை ஓட ஓட விரட்டி காட்டுறேன் எல்லாரும் பார்க்கட்டும் அப்படின்னு சவால் விட்டான் லக்ஷ்மணன் ஆனால் ராமர் கொஞ்சம் கூட அசையலை மறுபடியும் அமைதியா லக்ஷ்மணன் கிட்ட பேசி அவனை சாந்தமாக்கிட்டு கௌசல்யை கிட்ட அம்மா நீங்களும் என் முடிவை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் நம்முடைய தர்மத்தில் மனைவி கணவன் சொல்படி நடக்கணும் நீங்க என்ன பிரிய முடியாத பாசத்தால் என்னையும் கூட்டிக்கிட்டு காட்டுக்கு போன்னு சொல்றதெல்லாம் நடைமுறையில் சாத்தியம் இல்லை வயசான காலத்துல நீங்க அப்பாவை கவனிச்சுக்க இங்கே தான் இருக்கணும் பரதன் ரொம்ப நல்லவன் அவன் உங்க வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தான் நடப்பான் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் பதினாலு வருஷத்தை நிமிஷமாக கழிச்சுட்டு வந்து சேர்ந்துருவேன் வந்தப்புறம் உங்க ஆசை ஆசையெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினார் கடைசியாக கௌசல்யையும் சம்மதிச்சா அவ ராமனுக்கு காட்டில் எந்த ஆபத்தும் வராமல் இருக்கிறதுக்காக தன்னோட ஆசீர்வாதங்களை தந்தா அப்புறம் காட்டில் எந்த மாதிரி நியமமாக வாழணும் அப்படின்னு புத்திமதிகள் கொடுத்தா ராமர் அவகிட்ட பிரியமாக விடை வாங்கிக்கிட்டு நேராக சீத்தையை பார்க்க தான் அரண்மனைக்கு போனார் இதுவரைக்கும் சீத்தைக்கு செய்தி எட்டலை அவ பட்டாபிஷேக நிகழ்ச்சிக்கு தயாரா ராமன் வரதுக்காக காத்துக்கிட்டு இருந்தா ராமருக்கு இந்த மோசமான செய்தியை எப்படி சீத்தை கிட்ட தெரிவிக்கிறதுன்னு கவலை அரிச்சுது அதனால தலையை தொங்க போட்டுக்கிட்டு வருத்தமா உள்ள வராரு ராமர் முகமே சரியில்லைன்னு பார்த்த உடனே சீத்தைக்கு தெரிஞ்சு போனதுனால அவ கவலையோட என்னாச்சு அப்படின்னு விசாரிச்சா அப்போ ராமர் தயங்கி தயங்கி சீதா அப்பா என்னை காட்டுக்கு போக சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நடந்த விஷயங்களை சொன்னார் நான் பதினாலு வருஷம் காட்டு வாழ்க்கையை முடிச்சுட்டு திரும்பி வர வரைக்கும் நீ இங்கே விரதங்கள் உபவாசங்கள் இருந்து மனசை பகவானை நோக்கி செலுத்தணும் என் தந்தை தசரதர் தாய் கைகேயி கிட்ட எல்லாம் அனுசரணையாக நடந்துக்கணும் என்னை பிரியறதுனால அவங்களும் ரொம்பவே துக்கத்தில் நொந்து போயிருக்காங்க நீ தான் அவங்களுக்கு ஆதரவாக நடந்துக்கணும் என் தந்தை தசரதர் தாய் கிட்ட எல்லாம் அனுசரணையாக நடந்துக்கணும் என்னை பிரியிறதுனால அவங்களும் ரொம்பவே துக்கத்தில் நொந்து போயிருக்காங்க நீ தான் அவங்களுக்கு ஆதரவாக நடந்துக்கணும் என் மற்ற கிட்டயும் பிரியமாக நடந்துக்கணும் பரதன் தான் இனிமே ராஜாங்கிறதுனால அவங்க நீ அனுகூலமாக நடந்துக்கணும் அவன் உனக்கு மரியாதை செய்யணும்னெல்லாம் நீ எதிர்பார்க்கக்கூடாது அவன் முன்னாடி நீ என்னை பற்றி உசத்தியாக எதுவும் பேசக்கூடாது யாருக்கும் மன வருத்தம் தர மாதிரி நீ நடந்துக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் உபதேசம் பண்ணினார் ராமர் இதையெல்லாம் கேட்டதும் சீத்தைக்கு சுறுசுறுன்னு கோபம் வந்துருச்சு ராஜகுமாரா இதே என்ன பேச்சு அப்பா அம்மா சகோதரன் மகன் மருமகள் போன்ற உறவுக்காரங்க வேணுமானா அவங்கவங்க செய்த புண்ணியத்தோட பலனை அனுபவிச்சுட்டு வாழலாம் ஆனா கட்டின மனைவிக்கு அப்படி கிடையாது அவ தன்னோட கணவனுக்கு என்ன பாக்கியம் கிடைக்குதோ அத அவங்க கூட பகிர்ந்துகிட்டு தான் வாழணும் ஒரு கல்யாணமான பொண்ணுக்கு தாயோ தந்தையோ மகனோ கூட பிறந்தவங்களோ முக்கியம் கிடையாது அவளுக்கு அவளோட கணவன் மட்டும்தான் முக்கியம் அதனால நீங்க காட்டுக்கு போய் வாழ்ந்தா நானும் உங்க கூட வந்து தான் வாழ்வேன் அதுதான் சரி மகாவீரரே நீங்க காட்டில் போய் எந்த கல்லு முள்ளு மேல நடந்து போறீங்களோ அதுல நானும் உங்க பின்னாடி நடப்பேன் ஜன நடமாட்டம் இல்லாத கொடிய மிருகங்கள் வாழற காட்டுல உங்க கூடவே நான் நிழல் மாதிரி வருவேன் கணவனோட சேர்ந்து அவனோட பாதுகாப்புல வாழறத விட வேற எந்த மாட மாளிகையும் ஆடம்பர வசதிகளும் பாதுகாப்பு கொடுக்காது நீங்க எனக்கு ஒன்று யார்கிட்ட எப்படி நடந்துகிடணும்னு தர்மோபதேசமெல்லாம் தர வேண்டாம் எங்க அப்பா அம்மா எல்லா தர்மத்தையும் நல்லா சொல்லி கொடுத்து தான் என்னை வளர்த்துருக்காங்க அப்படின்னு படப்படன்னு பேசினா சீத்த அதோடு நிற்காம தனக்கு காட்டில் வந்து வாழ ஆசையா இருக்குன்னு வேற சொல்ல ஆரம்பித்தா ராஜகுமாரா நான் என் பிறந்த வீட்ல போய் இருக்கிற மாதிரி சந்தோஷத்தோட காட்டில் வசிப்பேன் காட்டில் தேன் மணம் வீசும்ல உங்களுக்கு வேண்டிய பணிவிடையை செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த தொந்தரவும் தராம அடக்கமா கட்டுப்பாட்டோடு வாழ்வேன் அங்கே கிடைக்கிற பழம் கிழங்குகளை உங்க கூட சேர்ந்து சந்தோஷமா சாப்பிடுவேன் காட்டில் இருக்கிற மலைகள் மரம் செடி கொடிகள் ஏரிகள் ஆறுகள் எல்லாத்தையும் பார்த்து ரசிப்பேன் அங்கெல்லாம் தாமரை பூத்த குளங்கள் இருக்கும் அதில் அன்னப்பறவைகள் நீஞ்சிக்கிட்டு இருக்கும் இல்லையா பார்க்க எத்தனை ரம்யமாக இருக்கும்ல யானைகள் குரங்குகள் எல்லாத்தையும் உங்கள் பின்னாடி பத்திரமா நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்ப்பேன் நூறு வருஷம் ஆனாலும் கூட நான் உங்கள் கூடவே சந்தோஷமாக இருப்பேன் அதனால காட்டுக்கு நானும் உங்க கூட வரத்தான் வருவேன் அப்படின்னு சொல்லி நிறுத்தினா சீத்தை ஆனா ராமனுக்கு அதுல இஷ்டமே இல்லை இதை பாரு சீத்தை நீ எப்பேற்பட்ட ராஜ குடும்பத்தில் வளர்ந்தவ நீ இங்கே அரண்மனையில் வாழ்ந்தா தான் எனக்கு நிம்மதியா இருக்கும் நீ நினைக்கிற மாதிரி காட்டு வாழ்க்கை ஒன்றும் ஆனந்தமா இருக்காது அதில் ஆபத்துகள் ரொம்பவே ஜாஸ்தி ஏன் எனக்கே கூட அந்த வாழ்க்கை கஷ்டமாக தான் இருக்கும் அப்படி இருக்கும்போது உனக்கும் எப்படி நான் அதே கஷ்டத்தை தர முடியும் காட்டில் நீர்வீழ்ச்சிகளோட ஒலியும் சிங்கம் புலி மாதிரி கொடிய மிருகங்களோட கூக்குரலும் பயங்கரமா இருக்குமே தவிர இனிமையாக இருக்காது இரவு பகல் எப்போ வேணும்னாலும் ஆபத்துகள் வரலாம் குளிக்க போகிற ஆறு ஏரி குளங்களில் கொடிய முதலைகளும் விஷப்பாம்புகளும் இருக்கும் நடந்து போகிற வழிகளில் கல்லுமுள்ள தவிர விஷப்பாம்புகளும் தேள்களும் இருக்கும் பலவிதமான பூச்சிகளோட தொல்லையும் கொசுக்கடி தொல்லையும் இருக்கும் இலை சருகுகளை குமிச்சு அதில் தான் படுக்க வேண்டி வரும் காத்தும் மழையும் அடிக்கும் போது ரொம்பவே சிரமமாக இருக்கும் அடர்ந்த காடு பெரும்பாலும் இருட்டாகவே இருக்கும் மதம் பிடிச்ச யானைகள் மனுஷங்களை கண்டா துரத்தும் தாக்கும் கனிகள் கிழங்குகள் எப்பவும் வயிறு நிரம்ப கிடைக்காது நிறைய பட்னியும் உபவாசமும் இருக்க வேண்டி வரும் உடம்பு சோர்வடையும் நடக்க தெம்பு குறையும் மர உரிய ஆடைய அணிஞ்சிக்கிட்டு ஜடா முடிய வளர்த்துக்கிட்டு வாழறதெல்லாம் ஒன்றும் எளிமையான விஷயம் இல்லை காட்டில் ஒரு நாளைக்கு மூணு தடவை குளிச்சுக்கிட்டு தவ வாழ்க்க வாழணும் இதெல்லாம் புரிஞ்சுக்காம நீ குழந்த மாதிரி இருக்க அதனால் நீ என் கூட வர எண்ணத்தை விட்டுட்டு இங்கேயே நிம்மதியாக வாழணும் அதுதான் சரி அப்படின்னு ராமர் எடுத்து சொன்னார் ஆனால் சீத்தை கேட்கவே மாட்டேங்கிறா ராஜகுமாரா நீங்கள் எனக்கு பாதுகாப்பாக இருக்கும்போது எனக்கு என்ன பயம் இந்த மூ உலகத்திலையும் உங்களுக்கு ஆபத்து உண்டாக்கக்கூடிய யாராவது ஏதாவது இருக்குதா என்ன எனக்கு காட்டு வாழ்க்க சந்தோஷமாக தான் இருக்கும் எனக்கு இப்படி ஆபத்துகள் நிறைஞ்ச சவால்களை எதிர்கொண்டு சமாளித்து வாழறது ரொம்பவே இஷ்டம் அதோட நான் சின்ன பொண்ணாக மிதிரையில் இருந்தப்போ சாஸ்திரம் அறிஞ்ச பிராமணர்களும் குறி சொல்கிற ஒரு பொண்ணும் என் பிற்கால வாழ்க்கை காட்டில் தான் பெரும்பாலும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க நானும் அப்பத்திலருந்தே அதை ஆவலாக எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் நீங்கள் மட்டும் என்னை கூட்டிக்கிட்டு போலனா நான் தீயில குதித்து என் உயிரை போக்கிப்பேன் அப்படின்னா சீத்தை இப்படியே ராமர சீத்தையும் தொடர்ந்து வாதம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு நின்றுட்டு இருந்த லக்ஷ்மணன் அண்ணா உங்கள் கூடவே நானும் காட்டுக்கு வருவேன் கண்டிப்பா அப்படின்னா ராமர் அதையும் மறுத்தார் நீயும் என் கூட வந்துட்டா கௌசல்ய அம்மாவையும் அம்மாவையும் யார் பார்த்துப்பாங்க அவங்ககிட்ட கைகேயி அவமரியாதையாகவும் அலட்சியமாகவும் நடந்துக்காமல் பார்த்துக்க நீ இங்கே அவசியம் இருந்தாகணும் அப்படின்னு சொன்னார் லக்ஷ்மணன் ஒத்துக்கவே இல்லை நீங்கள் சீத்தை அண்ணியையும் கூட்டிக்கிட்டு வந்துருங்க நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் துணையாக இருந்து உங்களுக்கு வேண்டிய எல்லா சேவையும் பண்ணுவேன் பழம் கிழங்கு பறித்து தருவேன் நீங்கள் நிம்மதியாக தவம் பண்ண நான் எல்லா உதவியும் பண்ணுவேன் ராத்திரி தூங்காமல் உங்களுக்கு காவலாக நான் நிற்பேன் அப்படின்னு சொன்னான் ராமருக்கு வேற வழியே இல்லை சீத்தையும் லக்ஷ்மணனும் தன் கூடவே காட்டுக்கு வரதுக்கு வேற வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டார் லக்ஷ்மணன் கிட்ட தன்னோட அஸ்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வர சொன்னார் அப்புறம் தங்களோட அரண்மனையில் இருந்த செல்வங்கள் நகைகள் எல்லாத்தையும் திரட்டி வேதமறிஞ்ச பிராமணர்களுக்கும் ஏழைகளுக்கும் முதியவர்களுக்கும் ராமரும் சீத்தையும் தானமாக தந்தாங்க அப்புறம் அவங்க மூணு பேரும் அங்கேருந்து கிளம்பி தசரதரோட அரண்மனைக்கு நடந்தே போனாங்க வழியெல்லாம் சாலைகளில் ஒரே ஜனக்கூட்டம் ராமர் லக்ஷ்மணர் சீத்தை மூணு பேரும் ஆடை அலங்காரங்கள் எதுவும் இல்லாமல் யாரும் கூட வந்து கொடை பிடிக்காம சாதாரண ஜனங்களை மாதிரி சாலையில் நடந்து போகிறத பார்த்து மக்களுக்கெல்லாம் அதிர்ச்சியும் வேதனையுமா இருந்தது எப்படியும் நடந்த விஷயங்கள் எல்லாம் வெளியே கசியாமலாக இருந்திருக்கும் ஜனங்க தங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்க என்ன பரிதாபம் பாருப்பா படை வீரர்கள் முன்னாடியும் பின்னாடியும் காவலாக வர கம்பீரமாக ரதத்தில் வர வேண்டிய ராமர் எப்படி வராருப்பார் அவர் ஒரு கட்டளை இட்டால் போகும் எல்லாம் அவர் விருப்பப்படியே நடக்கும் ஆனால் அவரை பார் அப்பா பேச்சை தட்டாமல் இப்படி கிளம்பிட்டது வெயிலோ வெளிக்காத்தோ மழையோ படாமல் எப்பவும் அழகாக அலங்காரம் பண்ணிக்கிட்டு வாசனை திரவியங்களை இருக்கிற சீத்தை இப்படி வெளியில் நடந்து போகிறாளே என்ன கொடுமடாயுது எல்லா நல்ல குணங்களுக்கும் இருப்பிடமாக இருக்கிற ராமர் நம்ம எல்லாம் காக்கிறவர் அவருக்கே இப்படி ஒரு கேடு செஞ்சாங்கன்னா அது ஒரு மரத்தோட வேறையே வெட்டுற மாதிரி இல்லை ஆகுது வேற வெட்டினா முழு மரமும் இல்லை பட்டு போயிடும் அப்படித்தான் நம்ம நாட்டு மக்களுக்கும் கேடு வந்து சேரும் இனிமே நமக்கு இந்த நாட்டில் என்ன இருக்கு பேசாமல் நாமளும் லக்ஷ்மணன் ராமர் பின்னாடி போகிற மாதிரி நம்ம பொண்டாட்டி உறவுக்காரங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ராமர் பின்னாடியே காட்டுக்கு போயிடுவோம் நாம காலி பண்ணுற வீட்டையெல்லாம் அந்த கை எடுத்துக்கிட்டோம் நம்ம சொத்து பத்து தானியம் எல்லாம் அவளே எடுத்து அனுபவிக்கட்டும் இந்த அயோத்தி எப்படியும் நாசமா போகட்டும் ராமர் காட்டுக்கு போனால் அந்த இடமே நகரம் ஆயிடும் நாம அங்கே போய் சந்தோஷமா வாழலாம் அப்படி இப்படின்னு ஜனங்களெல்லாம் பேசிக்கிறாங்க அதெல்லாம் ராமர் காதலையும் விழுந்தது தசரதரோட அரண்மனைக்கு ராமர் போய் சேர்ந்தப்போ அங்க சோகமும் கசப்பும் வேதனையும் தெரியற முகத்தோட சுமந்திரர் கிட்ட நிக்கிறத பாக்குறாரு ராமர் சுமந்திரரே நான் வந்திருக்கேன் அப்பாவுக்கு சொல்லுங்க அப்படின்னாரு ராமர் உள்ள போய் தசரதரை வணங்கிட்டு சுமந்திரர் மன்னா உங்களை பார்த்து சொல்லிட்டு காட்டுக்கு கிளம்புறதுக்காக ராமர் வந்து வெளியில காத்திருக்காரு அப்படின்னாரு சோகமே வடிவா உட்கார்ந்திருந்த தசரதர் ஒரு பெரிய பெருமூச்சு விட்டு நீங்க முதல்ல போய் மூணு மனைவிகளையும் கூட்டிட்டு வாங்க அவங்களோட சேர்ந்து நான் ராமனை சந்திக்கிறேன் அப்படின்னாரு சுமந்திரரும் உடனே அப்படியே செஞ்சார் மூணு மனைவிகளும் வந்து சேர்ந்ததும் சுமந்திரரே இப்போ ராமனை கூட்டி வாங்க அப்படின்னாரு தசரதர் ராமர் உள்ள வரும்போதே தசரதர் தன்னோட உணர்ச்சியை கட்டுப்படுத்த ராமா அப்படின்னு கூவிக்கிட்டே தன்னோட மகனை போய் அணைச்சுக்கிறதுக்காக எழுந்து ஓடினார் ஆனா பாவம் அவர் உடம்பு நடுங்கி தடுமாறி அப்படியே பாதி வழியில தரையிலேயே சாஞ்சிட்டார் ராமலக்ஷ்மணர்கள் ஓடி வந்து அவரை தாங்கி பிடிச்சு ஜாக்கிரதையா கூட்டி வந்து சாய்வு படுக்கையில உட்கார வச்சாங்க அவரோட மயக்கம் தெளிஞ்சதும் ராமர் கையை கூப்பிக்கிட்டு தந்தையே எனக்கு விடை கொடுங்க நான் எவ்வளவோ தடுத்தும் கேட்காம சீதையும் லக்ஷ்மணனும் என் கூடவே வர பிடிவாதமாக இருக்கிறதுனால நான் அவங்களையும் கூட்டிக்கிட்டு போறேன் எங்க எல்லாருக்கும் ஆசி கூறி வழி அனுப்பணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு அதுக்கு தசரதர் என்ன சொன்னாரு? அதை அடுத்த பகுதியில் தெரிஞ்சுக்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க